அனுராதபுரம் இலங்கையில் ஒரு பழங்கால நகரம். ஒரு காலத்தில சிறந்த தலைநகராக இருந்த இது அந்த தீவின் வளமான வரலாற்றுக்கு சான்றாக நிற்குது. அனுராதபுரம் ஒரு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாகவும் உலகம் முழுவதிலுமிருந்து பார்வையாளர்களை ஈர்க்குது. கிமு 3ஆம் நூற்றாண்டில் மன்னர் பண்டுகாபயன் அதை தனது தலைநகராக ஆக்கிய போது இந்த நகரத்தின் வரலாறு தொடங்குது. காலப்போக்கில் அது பௌத்த கலாச்சாரம், வர்த்தகம் மற்றும் அரசியலின் மையமா செழிச்சோங்கியது. நகரத்தின் கட்டிடக்கலை அற்புதங்கள் இந்த மகிமையான கடந்த காலத்தை பிரதிபலிக்கின்றன. அனுராதபுரம் வெறும் இடிபாடுகள் மட்டுமல்ல, அது ஒரு புனித நகரம். பலருக்கு அனுராதபுரத்துக்கு செல்வது ஒரு புனித யாத்திரை. அது அவர்களின் ஆன்மீக பாரம்பரியத்துடன் மீண்டும் இணைவதற்கான ஒரு பயணம். அனுராதபுரத்தின் மையத்திலே ஸ்ரீ மகாபோதி மரம் ஒரு உயிருள்ள நினைவு சின்னமா உள்ளது. புத்தர் ஞானம் பெற்ற மரத்தின் ஒரு நாற்று இது. இது பௌத்த உலகின் மிக புனிதமான தலங்களில் ஒன்றா அமைகிறது. கிமு 3ஆம் நூற்றாண்டிலே பந்த பிக்குனியும் பேரரசர் அசோகரின் மகளுமான சங்கமித்த தேரியா இந்த மரம் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டது. இன்று ஸ்ரீ மகாபோதி மரம் உயரமாகவும் கம்பீரமாகவும் ஒரு தங்கவேலியா சூழப்பட்டும் நிற்குது. உலகம் முழுவதிலுமிருந்து யாத்ரீகர்கள் மரியாதை செலுத்த வருகிறார்கள், மலர்களை வழங்குகிறார்கள், தூபம் ஏற்றுகிறார்கள், தியானம் செய்கிறார்கள். இந்த மரம் அமைதி, ஞானம் மற்றும் புத்தரின் நீடிச்ச மரபுகளை அடையாளப்படுத்துகிறது. இது பல நூற்றாண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு மதிக்கப்படுது. அனுராதபுரத்திலே ஏராளமான ஸ்தூபிகளும் மடங்களும் உள்ளன. அவை நகரத்தின் மத முக்கியத்துவத்தையும் கட்டிடக்கலை திறமையையும் வெளிப்படுத்துகின்றன. மிகவும் சுவாரஸ்யமானவற்றில் கிமு 2ஆம் நூற்றாண்டில் மன்னர் துட்டை முனுவால் கட்டப்பட்ட ருவன்வெலிசாய ஸ்தூபி ஒன்றாகும். இந்த ஸ்தூபியில் புத்தரின் புனித பொருட்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மற்றொரு குறிப்பிடத்தக்க அமைப்பு கிபி 3ஆம் நூற்றாண்டில் மன்னர் மகாசேனனா கட்டப்பட்ட ஜேதவனாராம் ஸ்தூபி. அபயகிரி மற்றும் மிரிசவெட்டி போன்ற பிற ஸ்தூபிகளுடன் இந்த ஸ்தூபிகளும் வழிபாட்டு தலங்களாகவும் யாத்திரை தலங்களாகவும் உள்ளன. அனுராதபுரம் முழுவதும் சிதறி கிடக்கும் பழங்கால மடங்களின் இடிபாடுகள் ஒரு காலத்தில கற்றல் மையங்களாக இருந்தன. பௌத்த நூல்களை கற்று தியானம் செய்ய இங்கு துறவிகள் கூடினர். உயரமான தூண்கள் மற்றும் சிக்கலான சிற்பங்களுடன் சூடிய இடிபாடுகள் காண வேண்டிய ஒரு காட்சி. அவை கடந்த காலத்தின் கட்டிடக்கலை திறமைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றன.
அனுராதபுரம் வெறும் வரலாற்று தலம் மட்டுமல்ல, இலங்கையில் பௌத்த மதத்தின் நீடிச்ச மரபுக்கு அது ஒரு உயிருள்ள சான்று. நகரத்தின் பழங்கால இடிபாடுகள், புனித மரம் மற்றும் ஆன்மீக சூழல் ஆகியவை பார்வையாளர்களை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன மற்றும் கவர்கின்றன. சிங்கள மக்களுக்கு அனுராதபுரம் ஆழ்ந்த கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இது ஒரு யாத்திரை தலம் மற்றும் அவர்களின் பழங்கால பாரம்பரியத்தின் அடையாளம். நகரத்தின் செல்வாக்கு சிங்கள சமூகத்துக்கு அப்பால் பரவியுள்ளது. தமிழ் பக்தர்கள் மற்றும் பிற மத குழுக்களால் மதிக்கப்படுது. அனுராதபுரம் சிந்தனை மற்றும் பிரதிபலிப்புக்கு அழைக்கிறது. ஒரு மகிமையான கடந்த காலத்தையும் நம்பிக்கையின் நீடிச்ச சக்தியையும் பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. இந்த பழங்கால நகரத்திற்கு செல்வது காலத்தின் வழியா மறக்க முடியாத ஒரு பயணம். வரலாறு, கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் ஆகியவற்றின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை நமக்கு நினைவூட்டுது.